அதோட எனக்கு கேட்டிக்கா இருக்கு சில விஷயங்கள் தெரிய வர்றப்ப. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் சார் சொல்றப்பல, பாருங்க உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து சைக்கிள் ஓட்டினாரு.
சைக்கிள் வரைக்கும்.
ஆமா, அவர் அந்த மொமெண்ட் வரைக்கும் விஜய் சாரை கட் பண்ணி காமிக்கிற வரைக்கும் நமக்கு அது நான்லாம் நம்பவே இல்லை. இப்படிலாம் பண்ணுவாரா விஜய் சார்? சைக்கிள்ல கலர் காமிச்சு சப்போர்ட் பண்ணுவாரா? சப்போர்ட்னா கை ஆமா சப்போர்ட் சொல்லிட்டு போக வேண்டியது தானே, இப்படிலாம் பண்ணுவாரா நினைச்சிட்டு இருந்தேன். அதை அவர் சொல்றாரு, விஜய் சார் அமைதியா இருக்காரு. ஸோ அப்படி இருக்கப்ப என்ன இந்த கவர்மெண்ட்டை நீங்க எதிர் எதிராக நிக்கிறீங்க? அந்த கவர்மெண்ட் அப்போ மட்டும் சிறப்பான கவர்மெண்டா இருந்துச்சா? அப்பவும் ஏகப்பட்ட குறைகள் இருந்துச்சு. அப்போ நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ எதுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன சிக்கலாச்சு? அப்படி சப்போர்ட் பண்றப்ப இப்போ அதுக்குள்ள என்ன முரண் வந்து போச்சு? சப்போர்ட் பண்ற அளவுக்கு நீங்க ஒண்ணா இருந்திருக்கீங்க. அப்ப டக்குன்னு நீங்க வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படிங்கிறதா நீங்க ஒரு புது கட்சியை உருவாகிற அளவுக்கு உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? அது மக்களுக்கான பிரச்சனையா? இத்தனை வருஷத்துக்குள்ள நீங்க வந்து இவங்க சப்போர்ட் பண்ணலாம்னு பண்ணிட்டு டக்குன்னு இவங்க என்னப்பா மக்களுக்கு இவ்வளவு ஆபத்து சிக்கலை உண்டாக்குறாங்க, இந்த ஆட்சி சரியில்லையே, ஸோ நம்ம வந்து மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற மூலம் மாறுற அளவுக்கு மக்களை வச்சு நீங்க ப்ளே பண்றீங்களா?
புரியுது. ம், ம்.
ஆமா, அதுக்கு நீங்க மக்களை பயன்படுத்திக்கிறீங்க. நீங்க ஸ்டேட்டா சொல்லிட்டு போலாமே, எனக்கு அவங்களை பிடிக்கல நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், நாங்க போட்டி போட போறோம் ஃபாலோவர்ஸ் சொல்லலாமே.
ம்.
நீங்க எதுக்கு மக்கள் உள்ள தமிழக மக்கள் உள்ள கொண்டு வரீங்க? உங்க தொண்டர்கள் உங்களுக்கு ஓட் பண்ண தான் போறாங்க, என்ன நடந்தாலும் ஓட் பண்ண போறாங்க, அதை மாத்த முடியாதுன்னு வச்சுங்களேன், அது நமக்கு தெரியுது.
ம்.
அதே சமயம் நீங்க மக்களை சேர்த்தாதான் நீங்க அரசு அரசாட்சி வென்று எடுக்க முடியும்.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப நீங்க உங்க தொண்டர்களை தாண்டி மக்களுக்குள்ள வர்றதுக்கான தகுதி உங்களுக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன்.